இன்றைய வேத வாசிப்பு ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஆறு முதல் பதினொன்று வரையிலான வசனங்கள். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்கலாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடைய ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அதுவும் அல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாக்குதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் தேவனை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம். இன்றைய சிந்தனை: நீ இன்னும் என்னை நேசிப்பாயா? பத்து வயது நிரம்பிய லின்லின் தத்தெடுக்கப்பட்டாள். ஆனால் அவள் மிகவும் பயந்திருந்தாள். அவள் வளர்ந்த ஆசிரமத்தில் சிறிய தவற்றுக்கு கூட அவள் தண்டிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டாள். அவளை தத்தெடுத்த தாய் என்னுடைய சிநேகிதி. அவள் தன் தாயை பார்த்து, அம்மா, நீங்கள் என்னை நேசிக்கிறீர்களா என்று கேட்க, என்னுடைய சிநேகிதியும் ஆம் என்று தலையசைக்க, நான் தவறு செய்தாலும் என்னை நேசிப்பீர்களா என்று ஆர்வத்துடன் கேட்டாளாம். நம்மில் சிலரும் தேவனை துக்கப்படுத்திவிட்டு நீர் இன்னும் என்னை நேசிக்கிறீரா என்ற கேள்வியை கேட்க தூண்டப்படலாம். இந்த உலகத்தில் நாம் வாழும் வரை நாம் சில சமயம் பாவத்தால் வீழ்வோம் என்பது நமக்கு தெரியும். ஆனால் என்னுடைய தப்பிதங்கள் என் மீதான தேவனுடைய அன்பை மாற்றக்கூடுமோ என்று நாம் வியப்படையலாம். யோவான் மூன்று பதினாறில் தேவனுடைய அன்பை நமக்கு உறுதியளிக்கிறது. அவர் தன்னுடைய குமாரனாகிய இயேசுவை நமக்காக தந்தருளினார். அவரை விசுவாசித்தால் நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர் மீது விசுவாசம் வைத்த பின்பு நாம் பாவம் செய்தால் என்ன நேரிடும்? அந்த தருணத்தில்தான் நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்னும் மேலான சத்தியத்தை நினைவு கூற வேண்டும். நாம் பாவிகளாய் இருக்கும்போதே அவர் நம்மீது அன்பு வைத்திருப்பார் என்றால் இன்று அவருடைய பிள்ளையாய் இருக்கும் நாம் எப்படி அவருடைய அன்பை சந்தேகப்பட முடியும்? நாம் பாவம் செய்யும்போது நம்முடைய பரமபிதா அன்போடு சிட்சித்து நம்மை உருவாக்குகிறார். அது நம்மை புறக்கணிப்பது அல்ல, அது அன்பின் பிரதிபலிப்பு. நம்மீதான அவருடைய அன்பு சீரானது மற்றும் நிலையானது என்னும் நம்பிக்கையில் அவருடைய அன்பின் பிள்ளைகளாய் இளைப்பாறுவோம்.